Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம சிரிச்சு சிரிச்சு விழுற மாதிரி ரொம்பவும் காமெடியான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் அடுப்பே பற்ற வைக்காம சப்பாத்தி எப்படி சூடு பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறத புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நல்லா சூடாக இருக்கிற அயன் பாக்ஸில் பழைய சப்பாத்தியை போட்டு திருப்பி எடுத்துட்டா சுட சுட ரெடி ஆயிரும். சப்பாத்தி சுடுறேன்னு கையை சுட்டுக்காம இருந்தால் சரிதான், விட்டா தோசையே சுட்டு பார்ப்பாங்க போல. அடுத்ததான் இங்கே வீட்டில் ஷவரே இல்லை அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டாம். வீணா தூக்கி போடுற ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டா சூப்பராக ஷவர்லேயே குளிக்கலாம். இங்கே இவர் பெரிய திறமசாலி தான். இவ்வளோ பெரிய மூட்டையை தலையில தூக்கிட்டு போகிறது எவ்வளோ சிரமமான வேலை. இத்தனைக்கு இவர் சைக்கிளை பிடிக்கவே இல்லை, இந்த மூட்டையை மட்டும் தான் பிடிச்சிருக்கிறாரு. ரெண்டு காலில் மட்டும் பேலன்ஸ் பண்ணி சைக்கிளை வளைவுகளில் கூட சூப்பராக ஓட்டி போறாரு. இவருக்கு தைரியம் தான், ஆனால் எதிரில் வரவங்க இதை பார்த்து பயந்து போவாங்க. மூட்டையை கவனமாக பிடிச்சிட்டு யார் மேலேயும் போய் மோதாம இருந்தா சரிதான். பின்னாடி கார்ல வந்தவர் எதிரில் வரவங்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி இப்படி வேகமாக சைக்கிளில் போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு அதை வீடியோவா ஷூட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்ததான் இந்த வீடியோல இவர் பைக்கை ரிக்ஷாவா மாத்திருக்கிறாரா இல்ல ரிக்ஷாவை பைக்கா மாத்திருக்கிறாரா அப்படிங்கிறதே ஒரே குழப்பமா தான் இருக்கு. பின்னாடி இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் டிராக்டர் மாதிரியே இருக்கு. என்ன ஐடியாவில் இந்த வண்டியை உருவாக்கி இருக்காரோ தெரியல. எந்த வண்டியா இருந்தாலும் இந்த வெயில்ல கஷ்டப்பட முடியாது அப்படின்னு மேலே கூரை போட்டு வச்சிருக்கிறாரு. அப்பதான் கொஞ்சமாவது நிழல் கிடைக்கும். இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது நல்ல குளிர் அடிக்கும் போது நெருப்பு மூட்டி நெருப்பு காயறத பார்த்திருப்போம். ஆனா இங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நல்ல வெயில் அடிக்கிறதுனால பெரிய ஐஸ் கட்டியை நடுவுல தூக்கி வச்சு குளிர் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. பனிக்கட்டியை தொட்டு தொட்டு சூடை குறைச்சிட்டு இருக்கிறாங்களாம். வெயில்ல பனிக்கட்டி உருகாம இருந்தா சரிதான். இங்க இவரு இத்தனை சூட்டுல தூங்கவே முடியாது அப்படின்னு பெரிய ஐஸ் கட்டியே தூக்கி வச்சிருக்கிறாரு. ஏசி போட்டு குளு குளுன்னு தூங்குறத பார்த்திருப்போம். ஆனா இவர் ஐஸ் கட்டியை வச்சுட்டே குளு குளுன்னு தூங்குறாரு. இங்க இவரு பஸ்ல போகும்போது ஹெட்போன் போட்டு பாட்டு கேட்டுட்டே போறாரு. இப்ப இந்த போனை எங்க கொண்டு சொருகிறதுன்னு தெரியாம அவரோட தொப்பிலே சொருகி வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி ஐடியாலாம் யாருக்குமே தோணாதுல்ல. நல்லா தூங்கிட்டாருன்னா யாரும் போனை தூக்கிட்டு போகாம இருந்தா சரிதான். மண்டையில போனை மாட்டி வச்சிருக்கிற மொத ஆளு இவரா தான் இருப்பாரு. இங்க இந்த வீடியோல இந்த லேப்டாப்புக்கு வாய் இருந்தாலும் அழ ஆரம்பிச்சிரும். எது எங்க இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பிரிச்சு மேய்ஞ்சி வச்சிருக்காங்க பாருங்க. இன்னும் இந்த லேப்டாப் ஒர்க் ஆயிட்டு இருக்கு, அதுதான் பெரிய ஆச்சரியம். அடுத்ததாக வீட்டில் அடுப்பு இல்லை சிலிண்டர் இல்லை அப்படின்னா கவலையே பட வேண்டாம். சின்னதாக ஏதாவது சூடு பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கலாமா. 5-6 மெழுகுவர்த்தியை ஒன்றா சேர்த்து வச்சு எரிய வச்சுட்டா போதும். சூப்பரான அடுப்பும் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பிடவும் ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு ஃபேனை உலகத்திலே பார்க்க முடியாது. சில வீட்டில் இருக்கிற ஃபேன் நல்லா கிடு கிடுன்னு கிரைண்டர் மாதிரி ஆட ஆரம்பிக்கும். ஃபேன் ஓடுற சத்தத்தை கேட்டாலே நம்ம மண்டையில விழுந்துருமோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் விட இந்த ஃபேன் ரொம்ப வித்தியாசமானது. ஃபேன் போட்டால் மட்டும் போதும், அதுவே தன்னால் நகர்ந்து போய் எல்லாரையும் தேடி போய் காற்று வீச ஆரம்பிக்கும். ஃபேன் ஓடாது, ஒரே இடத்துல இருந்து சுத்த தான் செய்யும். ஆனால் இந்த ஃபேன் வேகமாக ஓடும், வீட்டையே சுற்றி ஓடிட்டு வந்துடும். ரிமோட் கார் மாதிரி எவ்வளோ வேகமாக நகர்ந்து போகுது பாருங்க. நம்ம ஒரு ரூம்ல ஃபேன் போட்டு வச்சா அது இன்னொரு ரூமுக்கு போய் வேற யாருக்காவது காற்று வீசிட்டு இருக்கும். இங்க இந்த வீடியோல ஒரு ஒட்டகத்தையும் கழுதையையும் தான் பாக்குறோம். சும்மா இருக்கிற அந்த ஒட்டகத்துக்கிட்ட வேணும்னே இந்த கழுதை வந்து வம்பு பண்ணிருக்கு. ஒட்டகம் பார்க்க தான் சாதுவா இருக்கும், ஆனா அதுக்கு அடிச்சதுன்னா நல்லா வலிக்குமா.
நல்ல வெயிட்டான பொருளை கூட அதால வாயால கவ்வி அப்படியே தூக்கிட முடியும். இது தெரியாம வந்து வம்புக்கு நின்று அந்த கழுதையை ஒட்டகம் பிரிச்சு மேய்ஞ்சிருக்கு. ஒட்டகம் கடிச்ச கடியில கழுதை எந்திரிக்க முடியாம கஷ்டப்பட்டு எந்திரிச்சு மெதுவா அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகுது. இனிமே ஒட்டகத்துக்கு பக்கம் திரும்பியே பார்க்காது. இதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒட்டகம் ஒரு குதிரை கிட்ட வம்புக்கு வந்திருக்கு. குதிரை எந்த அளவுக்கு எட்டி உதைக்குது பாருங்க. ஒட்டகம் கடிக்கிறதுல ஸ்பெஷல்னா குதிரை உதைக்கிறதுல ஸ்பெஷலானது. உதைச்ச உதையில திரும்பி பார்க்காம போயிடுச்சு. இங்க இந்த வீடியோல நடு ரோட்ல ரெண்டு மாடுகள் சந்திச்சது. சந்திச்சதுதான் உண்டு, உடனே சண்டையை தொடங்கியிருக்கு. யாரு தடுத்தாலும் நிக்க மாட்டோம் அப்படின்னு ரெண்டு மாடுகளும் சண்டையை இன்னும் வேகமாக்கியிருக்கு. இதை பார்த்து பக்கத்துல இருந்த கடைக்காரங்க கொஞ்சம் தண்ணியெல்லாம் எடுத்து இந்த மாடு மேல ஊத்தி அதை கலைச்சு விடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா மாடு ரெண்டு நகர்றதா தெரியல. இந்த ரெண்டு மாட்டுக்கும் அப்படி என்ன பகையோ தெரியல. இந்த சண்டையை பார்க்க ரெண்டு பக்கமும் பெரிய கூட்டமே கூடிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணியை திரும்ப திரும்ப ஊத்தி ரெண்டு மாட்டையும் கலைச்சு விட்டுருக்காங்க. இவ்வளோ தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் தான் ரெண்டும் அந்த இடத்த காலி பண்ணி போயிருக்கு. எங்க இந்த வீடியோல ஒரு பெரிய குண்டு அணில பாக்குறோம். இந்த பக்கம் ஒரு நாய் நிக்குது. ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு வேலி இருக்குது. இந்த நாய் இங்க நின்னுட்டே அந்த அணில பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. ஆனா இந்த அணில் எப்படிப்பட்ட ஆளா இருந்திருக்கு பாருங்க. நாயோட மூக்க பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு விட்டுருக்கு. அணிலோட ரெண்டு முன்பற்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். பல்லு தடம் பதியிற அளவுக்கு கடி வாங்கிட்டு கஷ்டப்பட்டு அணில் கிட்ட இருந்து நாய் தப்பிச்சிருக்கு. சின்ன அணில் தானே அப்படின்னு நாய் ரொம்ப தப்பு கணக்கு போட்டுடுச்சு. இங்க இந்த பூனைக்குட்டிக்கு ரொம்ப தான் தைரியம். எவ்வளவு பெரிய குதிரை கிட்ட வம்புக்கு வருது பாருங்க. இங்க இந்த பூனை இப்படிதான் குதிரை மேல சவாரி பண்ணலாம் அப்படின்னு குதிரை மேலே ஜம்ப் பண்ணிருக்கு. ஆனா குதிரை எட்டி உதைச்சு தள்ளி விட்டுருக்கு. குதிரை மேல எல்லாரும் சவாரி பண்றாங்க, நம்மளும் ஒரு சவாரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைச்சு பக்கத்துல போயிருக்கும் போல. அடுத்ததா படிக்கிற பசங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். உட்காந்து குனிஞ்சி புக்கை பார்த்து படிக்கும்போது முதுகு வலியே வந்துடும். அதுக்காக இவங்க கண்டுபிடிச்சிருக்கிற ஐடியா தான் இது. முதுகுக்கு ஒரு தலையணை, புக்கு வைக்கிறதுக்காக ஒரு தலையணை அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்க. இப்போ முதுகு வலியிலேருந்து கொஞ்சமாவது தப்பிக்கலாம்ல. படிச்சுட்டு இருக்கும்போதே தூக்கம் வந்தா கூட அப்படியே தூங்கிக்கலாம். அடுத்ததான் இங்க இவரோட ஐடியாவை பார்க்கும்போது விழுந்து விழுந்து சிரிக்கத்தான் தோணும். இவர் ஒரு பைக்ல வந்திருக்கிறாரு. இங்க கேட் பூட்டி இருக்கு. கேட்டை திறந்தாதான் பைக்கை உள்ள கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக மதில எட்டி தாவி உள்ள வந்துட்டாரு. உள்ள வந்து கேட்டு திறந்தாச்சு. இப்போ இவர் இந்த வழியா நடந்தே போகலாம். ஆனா மறுபடியும் மதில் எட்டி தாவி இறங்கி இருக்கிறாரு. திரும்பவும் மதில்ல ஏறதுக்கு அவசியமே இல்லை. ஆனா அவர் இதை யோசிக்கவே இல்லை. எங்க இந்த வீடியோல எஸ்கலேட்டர்ல இறங்குற இடத்துல நின்றுட்டு ஏறுறதுக்கு முயற்சி பண்றாங்க. நின்ன இடத்துல நின்று ஏறுறாங்க ஏறுறாங்க, ரொம்ப நேரமா ஏறிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இறங்குற இடத்துல நின்னா எப்படி ஏற முடியும்? இங்க இவர் ஒரு விலங்கு மாதிரி கையில ஆக்ஷன் பண்ணி அப்படியே மிமிக்ரி பண்ணி அவரோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு இருக்கிறாரு. ஃப்ரெண்டு இவருக்கு மேல பயங்கர புத்திசாலியா இருப்பாரு போல. பெரிய உருட்டுக்கட்டையா தூக்கிட்டு வந்து கையிலே நச்சுன்னு ஒரு அடி கொடுத்துருக்காரு. ஃப்ரெண்டை ஏமாத்தணும் அப்படின்னு தான் இவரு நினைச்சாரு. ஆனா ஃப்ரெண்டு உருட்டுக்கட்டையாலே பழுக்க வச்சிருக்கிறாரு. அடுத்தது இந்த ஃபேனை போட்டு விட்டா போதும், அதுவே சுத்தி சுத்தி வந்து எல்லா பக்கமும் காத்து வீசும். இங்க இந்த லேடிக்கு சரியா காத்து கிடைக்கலையா, ஃபேன் சுத்திக்கிட்டே இருக்குதான். அதனால இவங்களும் சுத்தி சுத்தி காத்து வாங்குறாங்க. ஃபேனை ஒரு பக்கம் வீசுற மாதிரி வச்சா அது ஒரு பக்கம் வீச போகுது. அதுக்கு பதிலா இப்படியா சுத்தி சுத்தி காத்து வாங்குவாங்க. இங்க இந்த கடைக்காரர் எப்படி எடை போட்டாலும் எடை போட்டு முடிக்கவே முடியல. கொஞ்சம் எடை கம்மியா இருக்கு. அதனால இவரு ரெண்டு ரெண்டா தூக்கி போட்டு எடையை சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவர் திரும்புறதுக்குள்ள அந்த பையன் மேல இருந்து ரெண்டு ரெண்டா எடுத்து பைக்குள்ள போட்டுட்டு இருக்கிறான். அப்போ எப்படி எடை சரியாகும்? கடைசி வரைக்கும் எடை சரியாக போறதே இல்லை.
இங்க ஒரு பறவை மெதுவா இவரை பார்த்து பறந்து வந்தது. வந்த வேகத்துல அவரோட தலையில இருந்து தொப்பியை அப்படியே உருவி தூக்கிட்டு போயிருக்கு. பறவைகள் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வச்சிருந்தா தான் பறிச்சுட்டு போகும். இது கொஞ்சம் வித்தியாசமா தொப்பி தூக்குற பறவையா இருக்குது. இங்க இந்த வீடியோல பெரிய மைதானத்துல எல்லாருமா சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இந்த கிரிக்கெட்டை வேடிக்கை பார்க்கறதுக்காக ஒரு நாய் பக்கத்துல வந்து நின்று இருக்கு. பந்து அடிச்சு விட்டது தான் உண்டு. நாய் வேகமா வந்து பந்தை தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாய்கிட்ட இருந்து பந்தை பிடுங்கினாதான் மறுபடியும் விளையாட்ட ஆரம்பிக்க முடியும். விளையாட்டை பாதியிலே விட்டுட்டு எல்லாரும் நாயை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாய் எடுத்தது பாருங்க ஒரு ஓட்டம், ஒரே ஓட்டத்துல வீடு போய் சேர்ந்திருக்கு. இங்க இந்த வீடியோல ஒரு குட்டி யானையை தான் பாக்குறோம். அந்த பக்கமா ஒரு நாய் வந்து எட்டி பார்த்திருக்கு. நாயை பார்த்ததும் குட்டி யானை கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. இப்ப பாரு உன்னை துரத்துறேன் அப்படின்னு வேகமா அதை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. நாய் ஆனா யானைக்கே விளையாட்டு காட்டி வட்டமா சுத்த ஆரம்பிச்சிருக்கு. நாய்க்கு இந்த விளையாட்டு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. ஆனால் அந்த குட்டி யானை தான் ஓடி ஓடி ரொம்ப டயர்டாயிடுச்சு. டென்ஷனான குட்டி யானை அதோட அம்மா கிட்டே வேகமா ஓடி போயிடுச்சு. இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு வாழைப்பழ போண்டாவை தான் பாக்குறோம். இந்த அம்மா முழுசாவே வாழைப்பழத்தை எண்ணெய் சட்டியில போட்டுடுறாங்க. தோலோடு சேர்ந்து அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் அதை வெளியெடுத்து தோலை உரிக்கிறாங்க. ஏதாவது வித்தியாசமா சமைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப வித்தியாசமா சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வாழைப்பழத்தோட தோலெல்லாம் உரிச்சு எடுத்தாச்சு. அதுக்கு மேல மாவையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டாங்க. மறுபடியும் அதே எண்ணெயில போண்டா சுடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. போண்டா கடைசியில எப்படி வந்தது பாருங்க. வாயில வைக்க முடியாத அளவுக்கு கரிஞ்சு போய் வந்திருக்கு. இதை தான் இத்தனை மணி நேரமா சுட்டுட்டு இருந்தீங்களாமா அப்படின்னு எல்லாரும் கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா ரொம்ப காமெடியான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.